அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்கு மரியாதைக்கு உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமிக்க Ramadan உடைய இருபத்தி ஓராவது தினத்தை நாம் அனைவரும் அடைந்திருக்கின்றோம். Ramadan மாதம் பிறை இருபத்தி ஒன்று என்பது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உறவு வழியில் சகோதரரும் திருமண வழியில் மருமகனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் பல வார்த்தைகளால் புகழுக்கு சொந்தமானவர்களுமாகிய நமது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் நான்காம் ஹலீஃபாவாய் திகழ்ந்த சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய மறைவு தினம் Ramadan உடைய பிறை இருபத்தி ஒன்று. இன்றைய நாள் பல விடயங்களை பேச வேண்டிய சூழல் இருந்த போதிலும் சையதுனா அலி இப்னு அபீ தாலிபின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய நினைவு தினமாக இருக்கின்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சஹாபாக்கள், அந்த சஹாபிகளிலே நாற்பெரும் ஹலீஃபாக்கள், அந்த நாற்பெரும் ஹலீஃபாக்களிலே சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நிலை என்ன என்பதை பற்றி ஓரிரு வார்த்தைகள் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை நமக்கு தந்துவிட்டு இந்த மார்க்கத்தை நம்முடைய இஷ்டத்திற்கு பின்பற்றும்படியோ ஏற்றுக்கொள்ளும்படியோ அல்லாஹ் சொல்லவில்லை. மாறாக சூரத்துல் பக்கரா என்னுகின்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், வைதா கீல லஹும் ஆமினு கமா ஆமன நாசு காலு அனுமினு கமா ஆமன சுபஹா அலா இன்னஹும் ஹுமுஸ் சுபஹா. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அன்றிருந்த மக்கத்து காவிர்களுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்க தவறிய நயவஞ்சகர்களுக்கும் என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? ஆமினு கமா ஆமனன் நாசு, சஹாபிகள் எப்படி அல்லாஹ்வையும் ரசூலையும் இந்த மார்க்கத்தையும் ஏற்றார்களோ அதுபோல் நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆமினு, நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், கமா ஆமனன் நாசு, சஹாபா பெருமக்களை ஈமான் கொண்டது போல ஈமான் கொள்ளுங்கள்.
அப்ப நாம அல்லாஹ்வையும் ரசூலையும் இந்த மார்க்கத்தையும் நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் கட்டாயமாக கமா ஆமனன் நாசு, அந்த சஹாபா பெருமக்கள் எவ்வாறு நம்பினார்களோ அது போலதான் இந்த மார்க்கத்தை நாங்கள் நம்ப வேண்டும். இது குர்ஆனுடைய தீர்ப்பு. மடையன் என்ன சொல்லுவான் தெரியுமா? அல்லாஹ் பின்னால சொல்றான், காலு அனுமினு கமா ஆமன சுபஹா, அந்த சஹாபிகளை நாங்க அவங்கள போல நாங்க நம்பணுமா என்று மடையன் கேட்பான். ஒரு புத்தி உள்ளவன் கேட்க மாட்டான். குர்ஆனிலே அல்லாஹ் அதை சொல்லுகிறான். இன்றைக்கு சஹாபாக்கள் நம்பியது போல அல்லாஹ்வையும் ரசூலையும் மார்க்கத்தையும் நம்புங்கள் என்று சொல்லப்பட்டால் சஹாபிக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எங்களுக்கு தான் அறிவு இருக்குது. சஹாபி கிட்ட எங்களுக்கு இருக்கிற அறிவு சஹாபிக்கு கூட இல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தாரை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். சஹாபாக்களை துச்சமாக, அற்பமாக, இரண்டாம் நம்பராக பார்க்கக்கூடிய ஆட்களை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? ஆமினு கமா ஆமனன் நாஸ், அந்த சஹாபாக்கள் நம்பியது போல நீங்கள் நம்புங்கள் என்று சொல்லப்பட்டால் மடையன் தான் சொல்லுவான். என்ன தெரியுமா? அந்த சஹாபி எல்லாம் மடத்தனமானாக்கள், அவங்கள மாதிரியா நாங்க நம்பணும். அனோமினு கமா ஆமன சுபஹா, அந்த மடத்தனமானாக்கள் நம்பினது போலயா நாங்க நம்பணும் என்று கேட்பார்கள். யாரு? முனாஃபிக்கீன்கள் கேட்பார்கள். இவங்கெல்லாம் குழப்பவாதிகள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தொடர்ந்து சொல்லுவான். அது இப்ப நம்மளுக்கு தலைப்பு இல்ல. சரி, மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வமன் யுஷாகிகிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் மூமினீன் நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வ சாஅத் மஸீரா. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வமன் யுஷாகிகிர் ரசூல, இந்த ரசூலை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் பகைத்துக் கொள்ளுகிறார்களோ, விரோதிக்கிறார்களோ, மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, நேரான பாதை இன்னது என்று தெரிந்த பிறகு நாயகத்தை யாராவது புறக்கணித்தால், அப்ப நாயகத்தை புறக்கணிச்சவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? வயத்தபி கைர சபீலில் மூமினீன், உண்மைக்குண்மையான மூமின்களாகிய அந்த சஹாபா பெருமக்கள் சென்ற பாதையை விட்டு வேற பாதையில் அவன் போவான். சஹாபி பின்பற்றிய பாதையை பின்பற்ற மாட்டான். சஹாபி என்ன முடிவில் இருந்தார்களோ அதை தன்னுடைய மார்க்கமாக எடுக்க மாட்டான். சஹாபி எதை இஸ்லாம் என்று நாயகத்திடமிருந்து எங்களுக்கு காண்பித்தார்களோ அதை இஸ்லாமாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். தண்ட மூளையை பாவிச்சு நேரடியா குர்ஆன் ஹதீஸ், சஹாபி தேவையில்ல, டைரக்டா குர்ஆன் ஹதீஸ் இப்படி போயிருவான். வயத்தபி கைர சபீலில் மூமினீன், அந்த சஹாபா பெருமக்களாகிய உண்மைக்குண்மையான மூமின்கள், மூமின் என்கிற வார்த்தை சஹாபிகளுக்கு தான் முதற் சொந்தம். உலாயிக்க ஹுமுல் மூமினூன ஹக்கா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த சஹாபாக்கள் தான் உண்மைக்குண்மையான மூமின்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி வச்சிருக்கிறான். வயத்தபி கைர சபீல் மூமினின், இந்த ரெண்டு ஆயத்து வேற வேற. வயத்தபி கைர சபீலில் மூமினின், அந்த சஹாபிகளுடைய பாதையை விட்டு தனக்கென்று வேறு பாதையை பின்பற்றுவான். நுவல்லிஹி மா தவல்லா வனுஸ்லிஹி ஜஹன்னம் வசாஅத் மசீரா. சஹாபாக்களுடைய பாதையை விட்டு போட்டு வேற பாதையை பின்பற்றுகின்றவனை நாங்க அப்படியே நுவல்லிஹி மா தவல்லா, அவன் போற பக்கத்திலேயே போக விட்டு போட்டு வனுஸ்லிஹி ஜஹன்னம, அவனை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்போம். வசாஅத் மசீரா. இப்ப சஹாபியை விட்டு போட்டு பின்பற்றுற இஸ்லாம்ங்கிற மார்க்கம் எங்க போய் சேரும்? அது இஸ்லாம் இல்ல. முதல்ல சஹாபியை விட்டு போட்டு மார்க்கம் பின்பற்ற ஒருவன் முற்படுவானாக இருந்தால் டைரக்ட் நரகத்துக்கு போவான் என்பது குர்ஆனுடைய நேரடி தீர்வு. இதுல யாருக்கும் யாரும் சிபாரிசு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான் என்ன? வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபவுஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு. சஹாபாக்களில் முஹாஜிரின் மக்காவில் உள்ள தோழர்கள், மக்காவிலிருந்து நாயகத்தோடு ஹிஜ்ரத் வந்த தோழர்கள், வல் அன்சார் மதீனாவிலே உள்ள தோழர்கள், மக்கத்து சஹாபிகள் மதீனத்து சஹாபிகள், அந்த ரெண்டு சாராரையும் யார் வல்லதீன தபவுஹும் பிஇஹ்சான், அந்த சஹாபிகளை யார் நற்கர்மங்களிலே பின்துயருகிறார்களோ அவர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டு விட்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வார்கள். அப்ப சஹாபாக்களை பின்பற்றுகின்றவர்களை அல்லாஹ் தஆலா பொருந்தி விட்டான், குர்ஆனிலே தீர்க்கப்பட்டு விட்டது. அப்ப சஹாபியை விட்டு போட்டு என்ன இஸ்லாம்? அது இஸ்லாம் கிடையாது. சஹாபியை விட்டு போட்டு ஒருவன் எனக்கு நேரடியா இஸ்லாம் வழங்குதுன்னா அது இஸ்லாம் கிடையாது, அது வேற மதத்தை உருவாக்கி இருக்கிறான். குர்ஆனை வச்சு வேறொரு மதம் உருவாக்கப்பட்டிருக்குது, ஹதீஸை வச்சு வேற ஒரு மதம் உருவாக்கப்பட்டுச்சு, இஞ்சில் வேதத்தை வச்சு கிறிஸ்துவ மதம் உருவானது போல ஒரு வேதத்தை, நம்மட வேதத்தை வச்சு வேறொரு மதத்தை உருவாக்கி இருக்காங்க என்று அர்த்தம். சஹாபியை விட்டு போட்டு இஸ்லாம் கிடையவே கிடையாது, அது இஸ்லாம் கிடையாது. சஹாபி இல்லாமல் இஸ்லாம் கிடையாது. அதுதான் உண்மையான பாதை. குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. இதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டுமொத்த சஹாபிகள், அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய சஹாபிகள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இதுக்கு என்ன சொல்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்கள் சஹாபிகளை விட்டுவிட்டு இஸ்லாம் பின்பற்றலாமா? இல்ல, சஹாபிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த சஹாபிகளிலும் நாலு ஹலீஃபாக்களையும் கட்டாயம் ஏற்க வேண்டும். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மை யஇஷ் மின்கும் பஅதி ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா அலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீனல் மஹ்தியீன் தமஸ்ஸகு பிஹா வ அல்லு அலைஹா பின் நவாஜித். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மை யஇஷ் மின்கும் பஅதி, எனக்கு பிறகு வாழப்போகின்றவர்கள் ஃபஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா, அதிகமான மார்க்க கருத்து முரண்பாடுகளை என்ன செய்வார்கள்? கண்டுகொள்வார்கள். யார் எனக்கு பிறகு வாழ்கிறார்களோ அதிக கருத்து முரண்பாடுகளை கண்டுகொள்வார்கள். இஹ்திலாஃபன் கஸீரா, அதிகமான கருத்து முரண்பாடுகளை கண்டுகொள்வார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் யாரை பின்துயர வேண்டும் தெரியுமா? அலைக்கும் பிசுன்னதி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிய என்னுடைய நடைமுறை என்ன என்பதை நீங்கள் பார்த்து பின்பற்றுங்கள். வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், என்னுடைய Kulafaaur Raashithoon நேர்வழி பெற்ற கலீஃபாக்களுடைய வழிமுறையையும் பின்பற்றி விடுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தன்னை மட்டும் பின்பற்ற சொல்லல, வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், நேர்வழி பெற்ற குலஃபாஉர் ராஷிதீன்களாகிய நாலு கலீஃபாக்களுடைய வழிமுறைகளையும் பின்பற்றுங்கள் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்பற்றுங்கன்னு மட்டும் சொல்லல, தமஸ்ஸகு பிஹா, அதை கடுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஅல்லு அலைஹா பின் நவாஜித், உங்கள் கடைவாய் பற்களால் கடித்து பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஒன்றுக்கு ஏழாத கையால பிடிச்சு இழுக்க இல்லாட்டி பல்லாலையாவது இழுப்பண்டா என்று சொல்றா போல, வஅல்லு அலைஹா பின் நவாஜித், இந்த விஷயத்திலே உங்கள் கடவாய்ப்பற்களாலாவது நீங்கள் கடித்து பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன்? அந்த ஹலீஃபாக்கள் சத்தியத்திலே இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்வு என்னன்னு பார்க்கணும், நாலு ஹலீஃபாக்களுடைய தீர்வு என்னன்னு பார்க்கணும், சஹாபிகளுடைய தீர்வு என்னன்னு பார்க்கணும். நாலு ஹலீஃபாக்களை பின்பற்றுவதை அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். ராஷித் குலஃபா என்றால் ஹலீஃபாக்கள், ராஷிதூன் என்றால் நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நாவினாலேயே நேர்வழி பெற்றவர்கள் என்கின்ற பெயர் அந்த சஹாபிகளுக்கு வந்து போச்சு. அப்ப நாம் என்ன செய்யணும்? நாலு ஹலீஃபாக்களை கட்டாயம் பின்துயர வேண்டும். இப்ப Ramadan (Month) மாசம் தராவி இருபது ரக்காத்தா எட்டு ரக்காத்தாண்டு ஆட்களுக்குள்ள சண்டை பிடிப்பாங்க. ஹலீஃபாக்கள் என்ன கருத்து இருந்தாங்க? இருபது இருபது என்கிறதுல தெளிவா இருந்தாங்க.
அப்ப நாலு கலீஃபாக்கள் காண்பித்த வழிமுறை இருக்க, நாலு கலீஃபாக்களையும் தூக்கி வீசி சஹாபிகளையும் தூக்கி வீசி நேரடியா குர்ஆன் ஹதீஸும் எங்களுக்கு விளங்குதுன்னா அந்த குர்ஆனை ஹதீஸையும் விளங்கப்படுத்தி தந்த சஹாபிகளை ஏன் கழிக்கணும்? அப்ப எப்படி அது நேர்வழியா இருக்கும்? நிச்சயமாக அது சுத்த வழிகேடாக இருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. நாலு கலீஃபாக்கள், நாலு கலீஃபாக்கள் சாமானியமானவர்கள் அல்ல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த உலகத்திலே எந்த ஒரு நபரும் ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் தவம் இருந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாத மிக பெரும் பாக்கியத்துக்கு சொந்தக்காரர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை செல்லுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு கூடவே செல்லுகின்ற பாக்கியத்தை பெற்றார்கள். ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யா அபூபக்கர் மா லன்னுக பிஇஸ்னைன் அல்லாஹு சாலிசுஹுமா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ரெண்டு பேர் இருக்காங்க அந்த உலகத்துல, அவங்களோட மூணாம் நபர் அல்லாஹ். ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவர்களுடைய மூணாம் நபர் அல்லாஹ். சௌர் என்ற குகைக்குள்ளே ஒளிந்திருக்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. காவிர்கள் சௌர் என்ற குகையை சூழ்ந்து விட்டார்கள், அவர்கள் அச்சப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. கவலைப்படாதீர்கள் அபூபக்கர் அவர்களே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நாம் இருவர், நம்மில் மூன்றாம் நபராக இந்த சௌரிலே நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்றைய இரவு ஹிஜ்ரத்து சென்ற நாள் அவர்கள் செய்த தியாகம் இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத மாபெரும் வரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சென்றார்கள் என்ற காரணத்திற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குர்ஆனிலே அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான். ஒரு தடவை சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்களோட சஹாபிகளுக்குள் உங்களுக்கு கடும் இரக்கமான ஆள் யார் நாயகமே என்று கேட்டார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பெயரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, நாயகமே பெண்கள்ல கேட்க இல்ல, ஆண்கள்ல உங்களுக்கு கடும் இரக்கமான நெருக்கமானவர் யார் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூஹா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய தகப்பனார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாலு சஹாபி கிட்ட ஒரு சிறப்பு இருக்கு, என்ன தெரியுமா? நாலு கலீஃபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நாலு கலீஃபாக்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. நாலு கலீஃபாக்கள்ல ரெண்டு கலீஃபாக்கள் நாயகத்துக்கு மாமனார்.
ரெண்டு ஹலீஃபாக்கள் நாயகத்துடைய மருமக்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா நாயகியுடைய தகப்பன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹப்ஸா நாயகி அவர்களுடைய தகப்பன். அப்ப ரெண்டு பேரும் மாமனார். இன்னைக்கு கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலேயே அவர்கள் இன்றும் நல்லடக்கம் செய்யப்பட்டு கூடவே நாயகத்துடன் இருக்கிறார்கள் ரெண்டு பேரும். அடுத்த இரண்டு பேர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகத்துடைய மருமகன், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகத்துடைய மருமகன். இரண்டு பேரும் மருமக்கள், இரண்டு பேர் மாமனார், இரண்டு பேர் மருமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நாற்பெரும் ஹலீஃபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டு உறவால் கூட தூரமானவர்கள் அல்ல என்பதை இந்த உறவு எங்களுக்கு நிரூபி காட்டுகிறது. அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய விஷயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பற்றி சொன்னார்கள், எனக்கு பிறகு நபி வருவது கிடையாது, அப்படி வருவதாக இருந்தால் அதற்குரிய தகுதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு தான் இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு? இஸ்லாத்தை தழுவ முன்னால் ஜாஹிலிய கால பண்பாடுகளால் சூழப்பட்டவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆனால் நபிகள் நாயகம் என்கின்ற அந்த நறுமணத்தோடு இணைந்ததோடு நாயகத்துக்கு பின்னால் நபி வருவதில்லை, அப்படி வருவதாக இருந்தால் அதற்குரிய தராதரம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடத்தில் தான் இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே சொல்லும் அளவுக்கு அவர்களுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட்டது. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாதையில் சென்றால் அந்த பாதையில் ஷைத்தான் வரமாட்டான், ஷைத்தான் வேறு பாதையால் சென்று விடுவான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செல்லுகின்ற பாதையில் ஷைத்தான் வரமாட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்மளுக்கு ரோட்டால வர தேவையில்லை, ஷைத்தான் உடம்பெல்லாம் ஷைத்தான். அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி? இன்ன ஷைத்தானை எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரா தமின், மனிதனுடைய உடலில் ரத்தமோடு மடமெல்லாம் ஷைத்தான் இருக்கிறான். ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய விஷயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செல்லுகின்ற பாதையால் கூட ஷைத்தான் வரமாட்டான். நம்மளுக்கு சரி வருமா? அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்தஸ்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னார்கள். அடுத்ததாக மூன்றாம் ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளார் ருக்கையா நாயகி அவர்களை திருமணம் முடித்தார்கள். ருக்கையா நாயகி மறைந்த பின்னால் உம்மு குல்சும் நாயகியை திருமணம் முடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய பெண் பிள்ளைகள் பல பெண் பிள்ளைகள் இருந்து ஒரு பிள்ளை மறைந்தால் மறுபிள்ளையை இந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கட்டி கொடுத்துக் கொண்டே இருப்பேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தன்னுடைய செல்வத்தை முழுமையாக தியாகம் செய்த ஒரு சஹாபி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரெண்டு பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்த காரணத்தினால் வரலாற்று ஆசிரியர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சொல்லுவார்கள், துன்னூரைன், ரெண்டு ஒளிக்கு சொந்தமானவர்கள். இப்ப நாயகத்தில் ரெண்டு பிள்ளைகளை திருமணம் முடிச்சதால ரெண்டு ஒளிகளுக்கு சொந்தமானவர்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட மகத்துவமிக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தன்னுடைய செல்வத்தை முழுக்க முழுக்க தியாகம் செய்த ஒரு உத்தம சஹாபி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களுக்கு சொந்தமானவர்கள். அடுத்ததாக நான்காம் ஹலீஃபா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நான்கு ஹலீஃபாக்களில் நான்கு ஹலீஃபாக்களில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இருந்த சிறப்பு ஏனைய மூன்று ஹலீஃபாக்களை விட மிக உச்சமானது. சொர்க்கத்தின் தலைவி பாத்திமா நாயகி அல்லாஹ்வினால் அந்தஸ்து கொடுக்கப்பட்டவர்கள். சொர்க்கத்தின் தலைவி பாத்திமா நாயகிக்கு கணவனாக இருக்கின்ற தகுதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடத்தில் தான் இருக்கிறது. கல்யாண செலவுக்கு கூட காசு இல்லாத வறுமை, கல்யாண செலவுக்கு கூட காசு இல்லாத வறுமை, கஷ்டம், ஏழ்மை. ஆனால் தன்னுடைய பதினாலு வயதில் இருந்து நபிகள் நாயகத்துக்காய் பணிவிடை செய்த ஒரு சஹாபி. பதினாலு வயதிலிருந்து இஸ்லாத்திலே முதல் முதலாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறுவனாக ஏற்ற முதல் நபர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை நபி என்று சொன்ன அன்னே அலி ரலியல்லாஹு தஆலா ஏத்துக்கிட்டாங்க. பதினாலு வயசு, பதினாலு வயசுல ஒரு பொடியன் ஒரு நபிக்கு பின்னால தெரிஞ்சா ஊர் உலகம் என்ன சொல்லும்? இவன் படிக்கிறலையா, இவன் ஓதுறலையா, இவன் தொழில் செய்யறலையா கேட்கும். ஆனால் பதினாலு வயதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தாய் தகப்பனுடைய அங்கீகாரத்தோடு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் பணிவிடையோடு அலைந்தார்கள். அந்த அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கணவ மனைவியாக அல்லாஹ் தஆலா அந்த அலிநாயகத்துக்கு தீர்மானித்தான். தராதரம் உலகத்திலே அல்லாஹ் பார்க்கறல்ல. அலிநாயகத்துக்கிட்ட இருந்த ஒரே ஒரு தராதரம் ஈமானும் அமலும். அந்த தரம் அவர்களை நாயகத்துடைய மருமகனாக, ஃபாத்திமா நாயகியுடைய கணவராக அல்லாஹ் தீர்மானிக்கும் அளவிருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் குந்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலாஹு, நான் யாருக்கெல்லாம் எஜமானாக இருக்கிறேனோ அத்துணை பேருக்கும் இந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எஜமானாக இருக்கிறார்கள். நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜமான். எனவே நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜமான் என்றால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நமக்கு எஜமான் தான்.
அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வும் ரசூலும் நேசிக்கக்கூடிய ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய விஷயத்திலே அலியுன் மின்னி வ அன மின்ஹு, அலி என்னிலிருந்து உள்ளவர், நான் அலியில் நின்றும் உள்ளவர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூசா நபியுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் ரசூலாக இருக்க ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்களோ, அதுபோல எனக்கு பக்கபலமாக மூசா நபிக்கு ஹாரூன் நபி அவர்கள் இருந்தது போல எனக்கு பக்கபலமானவர்கள் இந்த அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன மதீனத்துல் இல்மி வ அலியுன் பாபஹா, அல்லாஹ்வையும் ரசூலையும் பற்றிய இஸ்லாமிய இறைஞான அறிவுக்கு நான் பட்டணமாக இருக்கிறேன், அதனுடைய நுழைவாயில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள். அறிவு வேண்டுமா? நான் பட்டணம், என்னிலே அறிவிருக்கிறது, ஆனால் அதை பெறுவதற்கு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாகத்தான் வர வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நான்கு ஹலீஃபாக்கள் மொத்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹிலாஃபத்து ஸலாசூன சன, ஹிலாபத் என்கின்ற இந்த அரசாட்சி முப்பது வருடங்களுக்கு தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்தார்கள். ஹிஜ்ரி பதினொன்றிலே மறைந்தார்கள். அதை அடுத்து ஹிஜ்ரி நாற்பது வரை இருந்த முப்பது வருட காலங்கள் நாலு ஹலீஃபாக்களும் ஆட்சி செய்தார்கள். சரியாக முப்பது வருடம் பூர்த்தியாக அண்மிக்கும் பொழுது அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை உண்மைப்படுத்தப்பட்டது. முப்பது வருடங்கள் ஹிலாபத்துடைய ஆட்சி முடிவு பெற்றது. அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாகினார்கள். அவர்கள் ஹிஜ்ரி நாற்பது இந்த Ramadan உடைய மாதம் பிறை இருபத்தி ஒன்றிலே அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்தார்கள். எனவே அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உட்பட மொத்தமாக நாலு ஹலீஃபாக்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அஹ்லு பைத்துக்கள், மொத்த சஹாபிகள், உம்மஹாத்துல் மூமினீன்கள், பத்ர் சஹாபாக்கள், இம்பட்டு பேரையும் நாங்கள் ஏற்றுத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புரிந்து சரியாக பின்பற்ற முடியும் என்பதை ஏற்று அந்த உத்தமர்களை நமது புனிதர்களாக, நம்முடைய முன்னோடிகளாக நாம் அனைவரும் ஏற்று பின்பற்றுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த புனிதர்களுடைய ஈமானிய திடகாத்திரத்தையும் பலத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.